மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு nagapattinam மாவட்ட திமுக சார்பில் tamilnadu மீன் வளர்ச்சி கழக தலைவர் கௌதமன் தலைமையில் பேரணியாக சென்ற திமுகவினர் நாகை அடுத்த புத்தூரில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து திமுகவினர் மௌன அஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் நாகை நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினர்.
சிறப்பு மிகுந்த தலைவர் தான் சுயமரியாதை திருமணத்தை அங்கீகரிக்க செய்தவர் பேரறிஞர் அண்ணா. அவர் இட்ட கொள்கையை நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு நடைபெற்றார். நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவருடைய கொள்கையும் முத்தமிழர் கலைஞர் அவருடைய எண்ணத்தையும் நிறைவேற்றுகிற வகையில் திராவிட மாடல் ஆட்சியை நம்முடைய தலைவர் அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த சிறப்பான நிகழ்ச்சி இன்று சென்னையில் பேரறிஞர் பெருக அண்ணா அவர்கள் நினைவு நாள் பேரணியில் நம்முடைய தலைவர் அவர்கள் சென்னையிலே பேரணியிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கிறார். அப்படி சிறப்பு மிகுந்த தலைவராம் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நினைவு நாளில் நாம் ஒரு உறுதியை ஏற்க வேண்டும். திராவிடம் என்றால் ஒரு சிலருக்கு கசக்கிறது. அந்த திராவிட மாடல் என்றால் அது என்ன திராவிடம் என்று விளங்காத ஒரு சில சங்கிகள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கிற நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அண்ணா நினைவு நாளில் உறுதியேற்போம். கழகத் தலைவர் அவர்களை கழகத்தில் மீண்டும் கழகத்தில் ஆட்சியில் அமர்வதற்கு அண்ணா அவர்கள் நினைவு நாளில் உறுதியேற்போம். நாகை வடக்கு ஒன்றியத்திலிருந்து வருகின்ற கழக நிர்வாகிகளே, உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் காலை வணக்கம்.
உள்ள போயிடாதீங்க.
பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய ஐம்பத்தி ஆறாவது நினைவு நாளில் அவர் நினைவுகளை போற்றுகின்ற வகையில் அவருடைய nagapattinam நகர கழகத்தினுடைய செயலாளர், நகர்மன்றத்தினுடைய தலைவர் மாரிமுத்து அவர்களே, நிகழ்ச்சியிலே அவர்களே, பொறியாளர் அணியினுடைய அமைப்பாளர் செந்தில் அவர்களே, மகளிர் அணியினுடைய அமைப்பாளர் தமயந்தி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கே.